கடவுள் ஆதாமும் ஏவாளும் வாழ்றதுக்காக ஏதேன் தோட்டத்தை அமைச்சு கொடுத்தாங்க தானே? அந்த தோட்டத்தில் கடவுள் ஒரு கட்டளையை கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, அந்த தோட்டத்தில் உள்ள எல்லா மரத்தினுடைய கனிகளையும் உண்ணலாம், ஆனால் நடுவில் உள்ள மரத்தில் உள்ள கனியை மட்டும் உண்ணக்கூடாதுன்னு ஏசப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொன்னாங்களாம். ஆதாமும் ஏவாளும் அந்த கட்டளை கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கும்போது சாத்தான் பாம்பு போல வந்து ஏவாள் கிட்ட என்ன சொன்னாங்க தெரியுமா? எந்த மரத்துல உள்ள கனியை உண்ண உண்ணக்கூடாதுன்னு ஏவாள் கிட்ட கேட்டாங்களாம். ஏவாளும் இந்த மரத்தின் கனியை உண்ணக்கூடாதுன்னு கடவுள் கட்டளையிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்களாம். ஆனா சாத்தான் இந்த கனியை நீங்க சாப்பிட்டீங்கன்னா நீங்க சாகவே மாட்டீங்க அப்படின்னு பொய் சொல்லி ஏவாளை நம்ப வைத்து ஏவாளை சாப்பிட வச்சுட்டானா. ஏவாளும் அவங்க சாப்பிட மட்டும் இல்லாம ஆதாமுக்கும் கொடுத்துட்டாங்களாம். ஆதாமும் சாப்பிட்டு ரெண்டு பேருமே ஏசப்பாவோட கட்டளைய மீறிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு நாளைக்கு பார்க்கலாமா? ஆமென். பசி Jesus Christ. Hallelujah.